தமிழகத்தில் சிறந்த தலைவர்களுக்கான தேவை உள்ளது என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் கூறியுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் இரண்டாவது ஆண்டாக 234 பேரவை தொகுதிகளிலும் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வுகளில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு விருது வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி முதல் கட்டமாக சென்னை திருவான்மியூரில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற நிகழ்ச்சியில் கோவை, தர்மபுரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி உட்பட 21 மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை, பாராட்டுச் சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஊக்கத்தொகை, பாராட்டுச் சான்றிதழை மாணவ மாணவிகளுக்கு வழங்கிய விஜய் பேசியதாவது: தமிழகத்தில் மாணவ மாணவிகளிடம் போதைப்பொருள் பழக்கம் அதிகரித்துள்ளது. இந்த பழக்கத்திலிருந்து சுய கட்டுப்பாட்டுடன் வெளிவர வேண்டும். எல்லா துறைகளும் நல்ல துறைகள்தான். மருத்துவம், பொறியியல் மட்டும்தான் நல்ல துறை என்று சொல்ல முடியாது. நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கிறீர்களோ அதில் உங்களது முழு ஆர்வத்தை, 100% உழைப்பை கொடுத்தால் வெற்றி நிச்சயம். தமிழகத்தில் உலக தரத்திலான மருத்துவர்கள், பொறியாளர்கள் அதிகமாகவே உள்ளனர். நமக்கு எது அதிகமாக தேவைப்படுகிறது என்றால் சிறந்த தலைவர்கள். அரசியல் ரீதியாக மட்டும் இதை சொல்லவில்லை. ஒரு துறையில் சிறந்து விளங்கினால் அதன் தலைமையிடத்துக்கு நீங்கள் செல்ல முடியும். அதைத்தான் சிறந்த தலைவர்கள் தேவை என்றேன். படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். செய்தித்தாள்களை வாசித்து எது உண்மை, எது பொய் என்பதை ஆராய கற்றுக்கொள்ள வேண்டும். சமூக ஊடகங்களில் கட்சிகளால் பரப்பப்படும் பொய் பிரச்சாரங்களை நம்பாமல் சிறந்த தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய விசாலமான பார்வையை உங்களால் வளர்த்து கொள்ள முடியும் என்றார். விழாவில் மாணவர்கள் சிலருக்கு வைர கம்மல், வைர மோதிரத்தை விஜய் பரிசளித்தார். முன்னதாக நான்குநேரியில் ஜாதிய ஆதிக்க தாக்குதலுக்கு உள்ளான மாணவர் சின்னத்துரையுடன் அமர்ந்து விஜய் புகைப்படம் எடுத்துக் கொண்டார். அவருக்கு ரூபாய் 5000 ஊக்கத்தொகையும் வழங்கினார்.